வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 223 344, second trial number 287 718. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 29/8/2024. இன்றைக்கி result 602 476. ஓகேங்களா, 476க்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போல் நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி 476க்கு நம்ம பிசியில் கொடுத்த 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தா நமக்கு கரெக்டான வின்னிங் நமக்கு அமையலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் 476 result. நம்ம சி போர்டில் வந்து 7ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது பி போர்டில் வந்திருக்கு. பி போர்டில் 7ஆம் நம்பர் 13 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 476 result. நம்ம 4ஆம் நம்பர் எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறோம். ஆனால் வந்து இந்த நம்பர் கூட எதுவுமே மேட்ச் ஆகாமல் வச்சுட்டோம். ஸோ 54, 04, 45, 40, 49, 94 அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே 4ஆம் நம்பர் வச்சுருக்கிறோம். இந்த 7ஆம் நம்பர் கூடயும் 6ஆம் நம்பர் கூடயும் நம்ம மேட்ச் பண்ணி வைக்காமல் போயிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட்டு போர்டில் பிஎன்சியில் 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் நேற்று அடிச்சிருக்காங்க, அதுக்கு பவர் 4ஆம் நம்பர் அடிப்பாங்கன்னு சொல்லி நான் 9 4 ரெண்டையுமே சொல்லி தான் கொடுத்தேன். ஆனால் என்ன சொன்னேன்னா பிசியில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவங்க நேற்று ஏ போர்டில் அடித்த 9ஆம் நம்பர் அப்படியே அடித்து அது வந்து பார்த்தீங்கன்னா பவரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அடிச்சு விட்டாங்க. ஸோ இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. பவருக்கு பவர் அப்படியே அடிச்சிட்டாங்க. நான் வந்து மாற்றி தான் வைப்பாங்கன்னு நினச்சேன். பிசியில் கொடுத்த 4ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, நம்பர் வந்துருச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா போர்டு சேஞ்ச் ஆகி ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 30/8/2024 Nirmal 395 ட்ராவுக்கு தான் நம்ம இந்த guessing பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போர்டில் 1 வந்து 38 நாள், 3 வந்து 31 நாள், 8 வந்து 19 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது.
பி போர்டில் 3 வந்து 22 நாள், 9 வந்து 23 நாள், 6 வந்து 15 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 7 வந்து 36 நாள், 8 வந்து 22 நாள், 1 வந்து 18 நாள், 3 வந்து 17 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் 50, 58, 54, 40, 05, 08, 04, 45, 85, 80, 84, 48, 49, 94 அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே ஒரு மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். மந்த் எண்ட் அப்படின்னால கேம் எப்படி வேணால் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை 85 58 45 54 40 04 80 08 அப்படின்னு கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னு விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, சைபர் கிடைச்சிருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் நமக்கு நம்பர் தான் கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேமில் வரணும், நேற்றே வந்திருக்கணும், வரல மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் நம்ம கணக்கில் 5ஆம் நம்பரும் சைபரும் தான் அதிகப்படியான கணக்கில் வருது. ஸோ ஆல் போர்டில் இந்த 2 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி இது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் 5 இருக்குதா இல்லை சைபர் இருக்குதாங்கிற பாருங்கள். இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்க ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மந்த் எண்டு வர பேட்டர்ன் வந்து மாற்றிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு 7 4ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து 8 4 தான் நமக்கு கிடைக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் board மரம் ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ பிஎன்சியில் 8 அல்லது 4 உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரை 450, 458, 854, 840, 405, 408, 804, 845, 485, 480, 084, 048, 049, 094 எடுத்துருக்குறோம். ஸோ இந்த 3 டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதை பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் உங்களுக்கு சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.